இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா கோவைக்காய் துவையல் பார்க்க போகிறோம். கோவைக்காய் துவையல் பண்ண தேவையான பொருள் பார்த்துக்குங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 5 எடுத்திருக்கேன், உரித்த பூண்டு பல், கொஞ்சமாக புளி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக புளி வந்து சும்மா ஒன்று புளிப்புக்கு தேவைக்கு போட்டுக்கோங்க. புளி வேண்டான்றவங்க லெமன் வந்து பாதி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை கொத்தமல்லி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ ஒரு புடி அளவு கூட நீங்கள் உருவி சேர்த்துக்கோங்க. புதினா வேணாம், புதினா இல்லை, இது கருவேப்பிலை கொத்தமல்லி தான் கொஞ்சம் எடுத்திருக்கேன் நான். நிறைய இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. இப்போது கோவக்காயை கட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் நான் வதக்கிறதுக்கு தேவை மாதிரி. ஓகே, இப்போ சமைச்சிக்கலாம். பேன் நல்லா சூடு ஏறினதும் நம்ம வந்து தூய்மையான நல்லெண்ணெயில் தான் இந்த தொகையில் நான் அரைக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறீங்களோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. கெட்ட கொலஸ்ட்ராலை கண்டிப்பாக நல்லெண்ணெய் வந்து குறைக்கும். எல்லா வீடியோவிலையுமே சொல்கிறேன். வெய்ய நாளுன்றதுனால நிறையவே தண்ணி குடிங்க. இப்போ வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடேறிடுத்து ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாளிக்கும் பொழுது போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. காஞ்ச மிளகாயும் ஒரு 5 சேர்த்துட்றேன். கொஞ்சம் போல் பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி, நம்ம நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கும் பொழுது இந்த முடி உருகிற பிரச்சனைலாம் சரியாகும். இப்போது 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். கொஞ்சம் பூண்டு சேர்த்தா நல்லாயிருக்குன்னு நான் உரித்து கொஞ்சம் போட்டேன், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. பூண்டு பல் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நம்ம நிறைய எல்லா தொகையிலையுமே சேர்த்துக்கலாம். அப்போ வந்து குழந்தைங்களுக்கு இந்த முடி உதிர்ற பிரச்சனைலாம் சரியாகும். நம்ம கோவக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி தொகையல் பண்ணி கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த கட் பண்ணி வச்ச கோவக்காயும் இதில் சேர்த்துட்றேன் நான். நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வதக்கிறதுக்கு தான் இப்போ சேர்க்குறோம்.
ஒரு தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லாவே வதங்கும். ஏன்னா காய் கொஞ்சம் நல்லா வேகணும். ஏன்னா கோவக்காய் கொஞ்சம் ஹார்ட்னஸ் இல்லையா. நம்ம கூட்டு பொரியல் நிறையவே பார்த்துருப்பீங்க. தொகையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. பிளட் சர்க்குலேஷனை நல்லாவே சுத்தப்படுத்தும். ஐ மீன் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? டயபிட்டிஸ் கண்டிப்பாக குறையும் உங்களுக்கு இதை சாப்பிட்டிங்கன்னா. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் கிளறி விடலாம். இந்த மாதிரி சிம்மில் வச்சு மூடிட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும் ஒன்று போல். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. மூடி ப்ரெஸ் ஆகிடுது, கொஞ்சம் பொறுமையாக எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுத்து. இப்போது புளி வந்து சொன்னேன் இல்லையா, நீங்கள் தேவைன்னா சேர்த்துங்க. நிறைய பேர் புளி சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க லெமன் சேர்த்துங்க. நான் ஒரே ஒரு இனுக்கு தான் சேர்க்குறேன், ரொம்ப புளி வேண்டாம். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கணும். பாருங்கள் எப்படி வதங்கி இருக்குன்னு பாருங்கள். காய் இப்படி கட் பண்ணாலே கட் ஆகுது, அந்த மாதிரி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது ஆற விட்டுடலாம். இந்த மாதிரி ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்குங்க, அரைச்சிடலாம். இந்த மாதிரி சட்னி அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிக்குங்க தொகையில். இப்போது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிச்சிக்கலாம் நம்ம. நல்லா ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இப்போது தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுட்டு நல்லா சுத்தமான எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தாளிக்கிறோம் இப்போ தான். எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாகவே விட்டுக்கோங்க, ஏன்னா எண்ணெயிலேயே நல்லா நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்க்கல, வதக்கும் பொழுது தாளிக்கிறதுக்கு மட்டும் நல்லா ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகெல்லாம் நல்லா வடிச்சிடுது. கடுகு வெடிச்சதும் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு சேர்த்துருங்க. நம்ம கருவேப்பிலெல்லாம் ஏற்கனவே சேர்த்துட்டோம், அதனால் வேண்டாம். வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த அரைச்சி வச்ச விழுதை இதில் நம்ம சேர்த்துடணும். இப்போ ரொம்பவே ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். கோவக்காய் துவையல் நம்ம ரத்தத்தில் இருக்கிற பிளட்டை ரொம்பவே சுத்தம் பண்ணும். கோவக்காய் வந்து ரொம்ப இம்யூனிட்டி பவர் நிறைஞ்சது. நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி பண்ணி இட்லி, தோசை, சப்பாத்தியோட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடவும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போது தாளிச்சாச்சு. உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுனது நல்லா செவந்து பிரிஞ்சு வந்தால் துவையல் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், மினு மினுன்னு எண்ணெய் எப்படி வருது. நம்ம கையை வச்சோம்னா ஒட்டாது, அதுதான் பதம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஹெல்த்தியான கோவக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சாப்பிட்லாம் வாங்க.